It's about சினிமாவில் இந்த ஒரு என்ன மனுஷன் வந்து பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Cook With Comali சீசன் 5ல் வந்து மணிமேகலைக்கும் பிரியங்காக்கும் போயிட்டு இருக்க ஒரு சண்டையை பற்றி எல்லாருமே வந்து இப்போ பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஈவன் அந்த செட்டில் இருந்தவங்களே வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தராக வந்து அவங்க வாய்ஸ் அவுட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஸோ நேற்று சுனிதா லைவ் போட்டு பார்த்துருந்தோம். இன்றைக்கி வந்து Kuraishi வந்து பார்த்திங்கன்னா அவர் சைட்லேருந்து என்னோடய ஒப்பீனியன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்கே என்ன நடந்தது அப்படிங்கிறதே போட்டு உடச்சிருக்காரு அப்படின்னு நான் சொன்னோம். ஏன்னா அந்த இடத்துல இருந்து பார்த்தவங்களுக்கு தான் எக்ஸாக்டாக என்ன நடந்தது அப்படிங்கிறது தெரியும். ஸோ Kuraishi அந்த இடத்துல பார்த்தனால அவர் என்ன நடந்தது அப்படிங்கிறத எக்ஸாக்டாக போட்டு போட்டு வச்சிருக்காரு. ஸோ அதில் என்ன நடந்தது அண்ட் அவரோட ஸ்டாண்ட் என்ன இதில் அப்படிங்கிறத பார்த்துருவோம். ஸோ ஃபர்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா manimegalai வந்து போஸ்ட் வந்து போட்டிருந்தாங்க பார்த்திங்கன்னா பிரியங்காவை பற்றி. ஸோ அப்போது அது கீழேயே வந்து பார்த்திங்கன்னா நம்மால் Kureshi யும் வந்து ஒரு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, God bless you, all the best உங்களோட அப்கமிங் நீங்கள் பண்ணுற விஷயங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி போட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கு கீழே வந்து ஏகப்பட்ட கமெண்ட்ஸ் வந்து நெகட்டிவாக வந்து Kureshi க்கு வந்து வந்துட்டு இருந்தது. ஸோ Kureshi யை பயங்கரமாக வந்து திட்டிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் manimegalai கிட்ட இருந்தும் எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் இல்லை. அந்த ஒரு கமெண்ட்டுக்கு ஒரு லைக் பண்ணுறதோ இல்லைன்னா ஏதாவது ரிப்ளை பண்ணுறதோ அந்த மாதிரி எதுவுமே வந்து நடக்கலை. ஸோ அதனால் Kuraishi என்ன பண்ணிட்டார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கமெண்ட் வந்து நிறைய நெகட்டிவ் கமெண்ட் வரனால சரி எதுக்கு தேவையில்லாத தலைவலி அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த கமெண்ட்டை ஃபர்ஸ்ட் ரிமூவ் பண்ணிட்டேன், அதுக்கான ஒரு கிளாரிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லி அதை வந்து ஸ்டார்ட் பண்ணுறாரு. அதுக்கப்புறமா வந்து ஈவன் நாங்கள் இன்ஸ்டாலேயே வந்து மணிமேகலைக்கு வந்து நான் ஃபாலோ கூட வந்து பண்ணல. அதே மாதிரி நான் அறந்தாங்கி நெஷாவை கூட வந்து நான் அவங்க கூட எனக்கு பயங்கரமான ஒரு க்ளோஸ், அவங்களுக்கு கூட நான் ஃபாலோ பண்ணல. எதுக்காக இதை சொல்கிறேன் அப்படின்னா, இன்ஸ்டாகிராமில் தான் நாங்கள் பேசிக்கணும்னு இல்லை, அவங்க நம்பர் இருக்குது, ஏதாவது ஷோ பற்றி பேசணும் அப்படின்னா நாங்கள் வாட்ஸ்அப்லேயே வந்து டெக்ஸ்ட் பண்ணி வந்து பேசிப்போம். ஸோ அதனால தான் வந்து நான் ஃபாலோ பண்ணல அப்படிங்கிறதான ஒரு கிளாரிஃபிகேஷன் மாதிரி வந்து கொடுத்து ஸ்டார்ட் பண்ணார். அதுக்கப்புறமா அங்கே செட்டில் என்ன தான் அன்றைக்கி நடந்தது, என்ன பிரச்சனை அப்படிங்கிறத வந்து சொல்கிறாரு. என்ன அப்படின்னா, திவ்யா துரைசாமி வந்து எவிக்ட் ஆனப்போ வந்து திவ்யா துரைசாமி வந்து ஒவ்வொரு கண்டஸ்டன்ட் பற்றியும் வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்போது வந்து பிரியங்காவை பற்றி அட்ரஸும் பண்ணுறாங்க. இந்த மாதிரி பிரியங்கா வந்து எனக்கு இந்த சீசனில் வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா சரி அவங்க திவ்யா துரைசாமி பேசி முடிச்சதுக்கப்புறம் பிரியங்கா வந்து ஒரு பெர்மிஷன் கேட்குறாங்க ஆங்கர் கிட்ட, ரக்ஷன் கிட்டேயும் சரி manimegalai கிட்டேயும் வந்து பிரியங்கா பெர்மிஷன் கேட்குறாங்க. இந்த மாதிரி அவங்க என்னை பற்றி பேசியிருக்காங்க, நான் வந்து ஒரு ரெண்டு வார்த்தை பேசிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி. அதுக்கு ரக்ஷன் வந்து பிரியங்கா பெர்மிஷன் கேட்டிருக்கு, பேசிக்கோங்கக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. பட் manimegalai வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே வந்து சொல்லலை, சைலண்ட்டாக இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் பிரியங்கா வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க இந்த மாதிரி திவ்யா துரைசாமியை பற்றி பேசுகிறதுக்கு. அதுக்கப்புறமா அது பிரியங்கா பேச ஸ்டார்ட் பண்ண உடனே மணிமேகலைக்கு செம கடுப்பாகி ரோலிங் போயிட்டே இருக்குது, ஷூட் போயிட்டே இருக்குது. அப்போ உடனே வந்து எல்லோரும் முன்னாடியே வந்து ஆல்ரெடி வெளியவே வந்து நீங்கள் தான் ஆங்கர் இந்த ஷோக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு போயிட்டுருக்கு, அதனால் நீங்கள் பேசாதீங்க அப்படிங்கிற மாதிரி ஃபர்ஸ்ட்டு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து பிரியங்கா வந்து செம ஷாக் ஆகியிருக்காங்க. அதுக்கப்புறம் திரும்பவும் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்லியிருக்காங்க, இல்லை நீங்கள் பேசாதீங்க அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஒரு மாதிரி மூஞ்சில் அடிக்கிற மாதிரி வந்து சொல்லிட்டாங்களாம் பிரியங்காவை பார்த்து manimegalai. அதுக்கப்புறம் பிரியங்காவுக்கு ஒரு மாதிரி செம்ம அப்செட் ஆகி அந்த இடத்துலேருந்தே வெளியே போயிட்டாங்க. அதுக்கப்புறமா வந்து நெக்ஸ்ட் அதுக்கப்புறம் அதை அப்படியே வந்து விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் 1 வீக் ஆச்சு. அதுக்கப்புறமா வந்து ஷூட் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அப்போது வந்து என்ன சொல்லியிருக்காங்க, பிரியங்கா வந்து ஒரு கம்ப்ளைண்ட் மாதிரி சொல்லியிருக்காங்க ப்ரொடக்ஷன் ஹவுஸ் கிட்ட. இந்த மாதிரி நான் வந்து என்னோடய உரிமையை வந்து அந்த இடத்துல மறுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அவங்க ஒருத்தர் என்னை பற்றி பேசியிருக்காங்க, நான் என்னை பற்றி வந்து நான் அவங்க என்னை பற்றி பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் அவங்கள பற்றி சொல்கிறதுக்காக நான் பெர்மிஷன் தான் வந்து கேட்டேன், அதுக்கே வந்து அவங்க வந்து மூஞ்சில் அடிக்கிற மாதிரி வந்து பேசிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கு வந்து ப்ரொடக்ஷன் ஹவுஸ் சைட்லேருந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, manimegalai கிட்ட வந்து நார்மலாக நீங்கள் அதை அட்ரஸ் பண்ணிவிடுங்க, இந்த மாதிரி எப்படி நீங்கள் வந்து எல்லாரையும் நீங்கள் பேச விடாமல் இருப்பீங்க, நானே உங்களை பேச விடாமல் பண்ணிட்டேன் பார்த்தீங்களா அப்படிங்கிற மாதிரி ஜஸ்ட் ஃபன்னாக சொல்லிவிட்டு அப்படியே மூவ் ஆன் பண்ணிவிடுங்க, அதை ஜாலியாக எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. யாருமே வந்து manimegalai வந்து பிரியங்கா கிட்டே போய் சாரி கேளுங்க அப்படிங்கிறலாம் வந்து சொல்லலையா. உடனே வந்து பார்த்திங்கன்னா manimegalai வந்து முடியவே முடியாது அப்படின்னு சொல்லி வீம்புக்கு வந்து இருந்ததாக வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா செல்ஃப் ரெஸ்பெக்ட் தான் வந்து ரொம்ப முக்கியம் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. யாருக்கு தான் வந்து செல்ஃப் ரெஸ்பெக்ட் இல்லை? ஸோ அங்கே வந்து அவங்க பிரியங்கா வந்து பல வருஷமாக ஆங்கராக வந்து ஹோஸ்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி எல்லார் முன்னாடியும் அப்படி சொல்லும்போது யாருக்கா இருந்தாலும் ஹர்ட் ஆகும் தானே அப்படிங்கிற மாதிரி அவர் சொன்னார். அதே மாதிரி அந்த டைமில் பேச விடாமல் அவங்கள பண்ணது உண்மையிலே தப்பான ஒரு விஷயம். ஸோ அவங்க என்ன பண்ணியிருக்கணும் manimegalai அப்படின்னா, பிரியங்காவை பேச விட்ருக்கணும். அதுக்கப்புறம் ப்ரொடக்ஷன் ஹவுஸில் போயிட்டு இந்த மாதிரி பிரியங்கா வந்து என் இடத்துல பேசுகிறாங்க, நீங்கள் அதை கட் பண்ணிவிடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தா வேலை முடிஞ்சிருக்கும். பட் அவங்க அதை பண்ணாமல் இல்லைனா தனியாக கூப்பிட்டு கூட வந்து சொல்லியிருக்கலாம். ஸோ பிரியங்காவும் இதெல்லாம் ஒரு மேட்ரா அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரீயாக எடுத்துகிட்டு போயிருந்திருப்பாங்க. பட் manimegalai வந்து அப்படி பண்ணவே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் மணிமேகலைகிட்ட கேட்டிருக்காங்க, இந்த மாதிரி ஜாலியாக அட்ரஸ் பண்ணிவிட்டு நீங்கள் போங்க அப்படிங்கிற மாதிரி. பட் manimegalai வந்து முடியவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துலேருந்து கேரவானுக்கு வந்து போயிட்டாங்க. நான் பிச்சை எடுத்தால் கூட வந்து எடுப்பேன், நான் இந்த மாதிரிலாம் சொல்ல மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி. ஸோ 2.5 மணி நேரம் கிட்ட வந்து ஷூட் அப்படியே ஸ்டார்ட் ஆகிடுச்சான். ஸோ அந்த எபிசோடில் தான் வந்து விஜய் டிவி ஸ்டார்ஸ் எல்லாம் வந்திருந்தாங்க. ஸோ சீரியல்ஸ்லேருந்து எப்பா நாங்களே சீரியல் விட்டு வந்திருக்கோம், இங்கே என்னன்னா இப்படி சண்டை போட்டுட்ருக்கீங்களே அப்படிங்கிற மாதிரி சொல்ல, Kureshi யும் வந்து ஐயோ இந்த குக் வித் கோமாளியில் இது மாதிரி நடந்ததே கிடையாது, இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் எங்களுக்கே அப்படிங்கிற மாதிரி அவரும் வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் அவருக்கு சொல்கிறது என்ன அப்படின்னா, யார் மேலே தப்பு, யார் மேலே தப்பில்லை அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு தெரியல, பட் இதுதான் நடந்ததாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னாங்க. அதுக்கப்புறமா செல்ஃப் ரெஸ்பெக்ட் பற்றி வந்து manimegalai வந்து சொல்கிறாங்க. பட் இதே குக் வித் கோமாளியில் தான் வந்து சிவாங்கியை பார்த்து தூ அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னதாகட்டும், அதுக்கப்புறமா வந்து ரக்ஷனாவோட இவங்க தான் அதிகமாக ஹோஸ்ட் பண்ணுறாங்க, அது யாராவது செல்ஃப் ரெஸ்பெக்ட்டுன்னு எடுத்துக்கிட்டாங்களா? ஸோ இந்த ஷோவே வந்து ஒரு ஜாலியான ஒரு ஷோ தான், அப்படி எடுத்துகிட்டு போகாமல் அவங்க ஏன் இப்படி பண்ணாங்கன்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னாங்க. ஸோ திரும்பவும் வந்து அந்த டைமில் தான் பிரியங்கா கிட்ட வந்து கேட்க சொல்லியிருக்காங்க, ஜாலியாக பாயிண்ட் ஆஃப் வியூ, உங்கள் பாயிண்ட் ஆஃப் வியூஸ் வந்து சொல்லிட்டு போங்க அப்படிங்கிற மாதிரி மணிமேகலைகிட்ட கேட்டிருக்காங்க. அவங்க வீம்புக்கு முடியவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து கிளம்பிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா Kuraishi வந்து சொன்னார், இந்த மாதிரி பிரியங்கா மேபி வந்து மெச்சூராக ஹேண்டில் பண்ணுவாங்களே என்னமோ அப்படின்னு தெரியல, பட் இதுதான் வந்து அந்த இடத்துல நடந்தது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ பிரியங்கா கூட வந்து நிறைய இடத்துல வந்து நான் எல்லோரும் என்னை வந்து பிரியங்கா ஜால்ரா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பட் நான் அப்படி கிடையாது, பிரியங்காவை கூட நிறைய இடத்துல கலாய்ச்சிருக்கேன். ஸோ எனக்கு வர வேலையை நான் கரெக்டாக பண்ணியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க Kuraishi வந்து சொன்னதை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அந்த செட்டில் நடந்திருக்கிறத Kuraishi வந்து புட்டு வச்சார். ஸோ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் பிரியங்கா சைட்லேருந்து அவங்க என்ன தான் வந்து சொல்ல போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் என்ன தான் அங்கே நடந்தது அப்படிங்கிறது எல்லாருக்கும் இப்போ வந்து தெரிஞ்சிடுச்சு. பட் இருந்தாலும் வெயிட் பண்ணலாம் பிரியங்கா சைட்லேருந்து என்ன சொல்ல போகிறாங்க அப்படிங்கிறத. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா Cook With Comali அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.